மாண்புமிகு இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சி தொடர வேண்டும் என்கின்ற அந்த மக்கள் விருப்பத்தை மேதகு ஆளுநரிடத்திலே சொன்னோம். சட்டமன்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கழகத்தினுடைய இருக்கின்ற எடப்பாடி மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அனைத்து பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினருடைய ஆதரவு இருக்கின்ற நிலையில் எங்களை அழைத்து அமைச்சரவை உடனடியாக எங்களை அழைத்து அமைச்சர் என்கின்ற கருத்தை வலியுறுத்தினோம். எனவே மேதகு ஆளுநர் அவர்கள் நிச்சயமாக ஜனநாயகத்தை காப்பார், ஜனநாயகத்தை காக்க வேண்டும், ஜனநாயகத்தை நீங்கள் நிச்சயமாக காப்பீர் என்ற அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. எனவே எங்களை நீங்கள் நிச்சயமாக நாளைக்கு அழைப்பீர்கள் என்ற அந்த நம்பிக்கையோடு எங்கள் கருத்துக்களை எல்லாம் தெரிவித்தோம். அந்த கருத்தை கனிவுடன் பரிசீலிப்பதாக, ஆவணம் செய்வதாக மேதகு ஆளுநர் அவர்கள் தெரிவித்தார்கள். எனவே நம்பிக்கையோடு ஜனநாயகம் நிச்சயமாக பாதுகாக்கப்படும் என்ற அந்த நம்பிக்கையோடு மேதகு ஆளுநர் அவர்களை சந்தித்து விட்டு வந்திருக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதான் சொல்றேன், கனிவோடு பரிசீலிக்கணும்னு சொல்லியிருக்காரு.
மைக்கை எடுத்து காமிடா. ஏய், மைக்கை எடுத்து காமியா. புதிய தலைமுறை மைக் கிட்ட.
எட்டு பெருசா நூத்தி இருபத்தி நாலு பெருசா யோசனை பண்ணுங்க. எட்டு பேரா நூத்தி இருபத்தி நாலு பேரா? ஆந்திராவில இதே வந்து அன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா இவர் இருந்தாரு டி ராமாராவ். அன்றைக்கு என் டி ராமாராவ் அமைச்சரவையில பாஸ்கர் ராவ்னு ஒரு மந்திரி இருந்தாரு. அவர் பார பத்து பேரை கூட்டுன்னு போயிட்டு அவருக்கு வாய்ப்பு கொடுத்து அந்த அடிப்படையில பாஸ்கர் ராவ் அன்றைக்கு நம்பிக்கையை வந்து அன்றைக்கு இழந்ததன் காரணமாக மீண்டும் வந்து என்டிஆர் வந்தாரு. அதே போல பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினருடைய ஆதரவு ஒட்டுமொத்தமாக அம்மாவுடைய அரசு, மாண்புமிகு இதே அம்மாவுடைய அரசு தொடர வேண்டும், மக்கள் பணி ஆற்ற வேண்டும் என்கிற வகையில தான் இன்றைக்கு நூத்தி இருபத்தி நாலு பேர் நூத்தி இருபத்தி நாலு பேரும் ஒருமனதாக மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்களை சட்டமன்ற கட்சி தலைவராக தேர்ந்தெடுத்து அதன் பட்டியலை கூட நாங்கள் கொடுத்திருக்கின்றோம். எனவே அதை கனிவோடு கவனித்து பரிசீலித்து நடவடிக்கை எடுப்பதாக குறித்திருக்கிறார்கள். எனவே நிச்சயமாக ஜனநாயகம் நம்முடைய மேதகு ஆளுநர் அவர்கள் காப்பார்கள் என்ற அந்த நம்பிக்கை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.